சரி,
தானியம் லக்ஷ்மி.
இன்னைக்கு வந்து ஆடிப்பூரம். இவங்க ஃபர்ஸ்ட் சுப்புலக்ஷ்மி, இவங்க வந்து சஞ்சய் சஞ்சு சுப்பு அப்படின்னு யூடியூப் சேனல் வச்சு நடத்திட்டு வராங்க.
சஞ்சய் சோன்
நம்ம கோயில் சம்மந்தமாக எல்லா வீடியோக்களும் நம்ம சேனல்ல தொடர்ந்து அவங்க பதிவிட்டே வந்துட்டு இருக்கிறாங்க.
சப்போர்ட் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க.
சேனல் சொல்லுமா.
நான் எல்லா சேனலும் போட்டிருக்கேன், எல்லாமே போட்டிருக்கேன். சாமி கோவில்லேருந்து எல்லாமே போட்டிருக்கேன். சப்போர்ட் பண்ணுங்க,
அதே மாதிரி இந்த இந்த கோயில்ல ஆதிநகர் முத்துமாரியம்மன் திருக்கோயில்ல வருகிற நான்காவது வாரம் முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு ஆடி திருவிழா பத்தாம் தேதி அன்னைக்கு ஆரம்பிக்க இருக்க. அனைவரும் தம்பதி சமேதரா, குடும்ப சமேதரா எல்லா சொந்தக்காரங்களையும் கூட்டிட்டு வந்து உறவுகளையும் கூட்டிட்டு வந்து இந்த விழாவினை மென்மேலும் சிறப்பிக்குமாறு அன்போடு நாங்கள் அழைக்கிறோம்.
கலந்து கொள்ளுங்க, கலந்துக்குங்க. எல்லாம்
இன்றைக்கு வந்து ஆடிப்பூரம் ஆண்டாள் அவதரித்த தினம். உலகை காப்பதற்காக சக்தியானவள் ஆதிபர சக்தியாக அவதரித்த ஒரு மாபெரும் நாள். இந்த நல்ல நாள்ல நாம அம்மாவை வந்து வளையல் அலங்காரம் பண்ணி ஒரு வளகாப்பு பண்ணி நாம அவங்கள தரிசனம் பண்ணிட்டு இருக்கோம். இந்த வளகாப்பு அன்னைக்கு சொல்லுமா, குழந்தை பிறக்கும், ஆ கல்யாணம் ஆகாதவங்களுக்கு ஆ
குழந்த பிறக்கும், வாங்கி கொடுங்க. கல்யாணம் ஆகும், கல்யாணம் ஆகும். அம்மனுக்கு வந்து வளையல்னா ரொம்ப பிடிக்கும். அதனால எல்லாரும் வளையல் வாங்கி கொடுத்து மாலையாக கட்டி அது மறுநாள் அவங்க வச்சு சாமி கிட்ட வச்சு கொடுப்பாங்க.
கொடுப்பாங்க. அதை போட்டுக்கிட்டோம்னா நிச்சயமா குழந்தை பிறக்கும்.
அதனால் அது போட்டுட்டா நிச்சயமாக குழந்த பிறக்கும், சீமந்தம் பண்ணுவாங்க எல்லாருக்கும்.
உங்களுக்கும் அதே மாதிரி இப்போ அம்மாவுக்கு வளையல் காப்பு கா சாத்தி அவங்களுக்கு அலங்காரம் பண்ணி பண்ணுற மாதிரி அது தொடர்ந்து உங்களுக்கும் உங்கள் வாழ்க்கையிலையும் எப்பவுமே ஒரு அடுத்த சந்ததி வரணுன்றது எல்லாருடைய ஒரு விருப்பம்.
அதே மாதிரி தொடர்ந்து
அந்த விருப்பத்தை நிச்சயமா தலைமுறை தலைமுறையில அம்மா நடத்தி வைப்பாங்க.
ஆடிப்பூரம் அம்மா நிறத்துவாங்க, நிறைவேற்றுவாங்க.
இப்போ அம்மா வந்து நம்ம தானியலட்சுமி அலங்காரம்.
தானியலக்ஷ்மி அலங்காரம், வளையல் அலங்காரம்.
இந்த அம்மா ஆ லட்சுமி அப்படியே பின்னாடி போமா, அப்படியே அங்கே பின்னாடி போயிடு.
அப்புறம் கஜலக்ஷ்மி, கஜலக்ஷ்மி அம்மா வளையல் அலங்காரம்.
அம்மா வளையல் அலங்காரம். சந்தோஷம். ஓம் சக்தி. அப்படியே போயிடுவோம். அடுத்து சொல்லுமா.
அதுக்கப்புறம் வீரலக்ஷ்மி, வீரலக்ஷ்மிக்கு அம்மன் வளையல் அலங்காரம் ஆடி.
ஆடிப்பூரம் அன்றைக்கு.
அதுக்கப்புறமா சந்தனலக்ஷ்மி, சந்தனலக்ஷ்மிக்கு வளையல் அலங்காரம். அதுக்கப்புறம் தனலக்ஷ்மி, தனலக்ஷ்மிக்கு வளையல் அலங்காரம். விஜயலக்ஷ்மி அம்மாவுக்கு அலங்காரம் பண்ணியிருக்காங்க, அழகாக இருக்காங்க வளையல் மஞ்சள் மஞ்சளாக. அதுக்கப்புறமா ஆதிலக்ஷ்மி என்ன அழகாக இருக்காங்க. அதுக்கப்புறம் ஐஸ்வர்யா லக்ஷ்மி அழகாக இருக்காங்க வளையல் அலங்காரம். அதனால் எல்லா சாமிங்களுக்கும் எல்லா அம்மாவுக்கும்
இப்போ நீங்க வந்து அஷ்ட அஷ்டலட்சுமிகளையும் இங்க நம்ம தரிசனம் பண்ணலாம்.
பண்ணிட்டு பண்ணலாம்.
மற்ற கோயில்கள்ல இருக்க சிறப்பு நம்ம கோயில்ல இருக்க சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா ஒன்பது லட்சுமிகளையும் ஒரு சேர உங்க வாழ்க்கையில என்னென்ன தேவைகளோ அத்தனை தேவைகளையும் இங்க ஒன்பது லட்சுமிகளா இருந்து நம்மளுக்கு அவங்க தரிசனம் கொடுத்துட்டு இருக்கிறாங்க.
நம்ம கோயிலில் இருக்கு நல்லா லக்ஷ்மிங்களும் இங்கே பார்க்கலாம்.
அவசியம் வாங்க, வந்து நீங்களும் ஆடி பூரத்துல நீங்க தரிசனம் பண்ணியிருப்பீங்க நிச்சயமா.
கலந்துக்குங்க,
நம்ம யூடியூப் சார்பா.
அம்மாவை பார்க்க வாங்க எல்லாரும்.
ஆமா, U T O space T V YouTube channel, Sanjay Sanju Subbu இவங்க யூடியூப் சேனல், இன்ஸ்டாகிராம் இருக்காங்க, ஃபேஸ்புக்கில் இருக்கிறாங்க.
இன்ஸ்டாகிராம்லேயே இருக்கும்,
தொடர்ந்து வந்து சேனல் பார்த்து கோயிலுக்கு வந்து தரிசனம் பண்ணுங்க.
பாருங்க பாருங்க.
நீங்கள் ஒரு அன்னதானமோ உபயங்களோ கோயில் கோயில்களுக்கு நீங்கள் இந்த ஆடி திருவிழாவில் என்ன நீங்கள் வேண்டிட்டு இருக்கீங்களோ நிச்சயமா நீங்கள் கண்டிப்பா நிறைவேறும்.
உங்களால் முடிஞ்சது பண்ணுங்க. அம்மா அது நிறைவேறும்.
முக்கியமா வளகாப்பு நடக்கும் உங்க வீட்டுல குழந்தை பாக்கியம் நிச்சயமா கிடைக்கும். திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமண பாக்கியம் கிடைக்கும். அதே மாதிரி இங்க இருக்கிற பெருமாள் வந்து ரொம்ப பிரசித்தி பெற்ற ஒரு பெருமாள். நூற்றி எட்டு திவ்ய தேசங்களையும் நீங்க தரிசித்த ஒரு பெருமை இந்த பெருமாளை நீங்க தரிசிப்பதன் மூலம் உங்களுக்கு கிடைக்குது. அது கூட நீங்க பாத்தீங்கன்னா இங்க பத்மாவதி தாயார், பூமி பூமாதேவி பூமாதேவி தாயார் சமேத ஸ்ரீ ஆதிகேசவ பெருமாள். ஆதினா முதல், அந்த முதலும் முடிவும் அப்படிப்பட்ட ஒரு பெருமாளை தான் இன்றைக்கு நீங்க நம்ம கோயில தரிசனம் பண்ணலாம். அதனால நிச்சயமா நீங்க எல்லாருமே வந்து தரிசனம் பண்ணுங்க. நம்மளுடைய குருக்கள் வந்து அவ்வளோ அழகா பெருமாளை பற்றி, திவ்ய தேசங்களை பற்றி, அவர் பெருமைகளை பற்றி, அம்மனை பற்றி, ஆடிப்பூரம் பற்றி போடுங்க.
தனியாக இருக்கு சேனல் போடுறேன். பெருமாளுக்கோசரம் நான் தனியாக போடுறேன்.
சந்தோஷம். ரொம்ப ஏன்னா நம்ம ரொம்ப தூரத்துல இருக்கோம், வந்து வந்து நம்மளால எடுக்க முடியல. இந்த அம்மா வந்து
அழகா இருப்பாரு எங்க பெருமாள், அழகா இருப்பாரு.
பெருமாளை கோயில் பற்றியும் சிறப்புகள் பற்றியும் இந்த கோயில் பற்றிய நிறைய வரலாறுகளையும் சஞ்சய் சஞ்சு சுப்பு இவங்க யூடியூப் சேனல்ல தொடர்ந்து நீங்க பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க. இவங்க ஒரு ஹவுஸ் ஒய்ஃப், ரெண்டு குழந்தைகளுக்கு அம்மா. இவங்க ஒரு குடும்பத்துல எவ்வளவு வேலைகள் இருக்கும்னு உங்களுக்கு தெரியும். அதையும் எல்லாத்தையும் செஞ்சுட்டு கோயில்களுக்கும் வந்து அவங்களால இயன்ற அளவு நிறைய சேவைகளை செய்து இன்னைக்கும் யூடியூப் சேனல் வழியா கோயில்களுடைய பெருமைகளை எடுத்து சொல்லிட்டு வராங்க. அதனால ஒரு ஹவுஸ் ஒய்ஃபு வெளியில இவ்வளவு தைரியமா வந்து யூடியூப் சேனல் பண்றாங்கன்றதே ஒரு பெரிய ஒரு அற்புதம் தான். ஒரு சாதனையாளர் தான், சரித்திரம் படைக்கிறவங்க தான். அவங்களுக்கும் நீங்க நிறைய வாய்ப்புகளை கொடுத்து நீங்க கொடுக்குற ஒரு பேர் ஆதரவுல அவங்க மென்மேலும் முன்னுக்கு வரணுன்றத உங்க யூடியூப் சேனல் சார்பா, நம்ம யூடியூப் சேனல் சார்பா சஞ்சய் சஞ்சு சுப்பு யூடியூப் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கன்னு அனைவரையும் நாங்கள் தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறோம்.
ஆ, வீட்டில் சாமி கும்பிட்டேண்ணா, மாமியாருக்கு தவசம்.
மறுபடியும் ஒரு முறை முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு ஆடி திருவிழா அருள்மிகு ஸ்ரீ ஆ
திருவிழா கச்சேரிலாம் இருக்கு. கச்சேரி இருக்கு,
கிட்ட எடுங்க.
கச்சேரி இருக்கு, கூழ் ஊத்துறது இருக்கு. எல்லாமே நல்லா கிராண்டா அம்மனுக்கு அலங்காரம், அபிஷேகம் எல்லாம் இருக்கு. கண்டிப்பாக வந்து கலந்து வந்து கலந்துக்கலாம். ரொம்ப
சந்தோஷம். ஓம் சக்தி. ஒரு போட்டோ.